நேற்று இரவு வந்து தூய்மை பணியாளர் போராடிட்டு இருந்தவங்கள அனைவரையும் வந்து கைது செஞ்சிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா கொடூரமாக தாக்கி கைது செஞ்சிருக்காங்க.
ம், ம்.
இதெல்லாம் வந்து எப்படின்னா, இதே ஸ்டாலின் தான், இதே முதல்வர் தான் அன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு சபதம் விட்டாங்க.
ம்.
என்ன அறிக்கை விட்டாங்க அப்படின்னா, நிரந்தரமான பணியை நான் கொடுப்பேன் தூய்மையாளருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க.
ம். ம்.
ஆனால் இப்போ இது வந்து தனியார் கைக்கு போகக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் பணம்.
ம்.
என்ன அப்படின்னா, இந்த பணி அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து நீங்கள் வந்து சரியான ஊதியம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சரியா நிரந்தரம் முடியும், எனக்கு வந்து எப்படின்னா வேலை நிரந்தரமாக கொடுன்னு கேட்குறேன்.
ம். ம், ம்.
இப்போ நான் இருக்கேன், என் இடத்துல வந்து நாளைக்கு நான் வாழ்வாதாரம் சரியாகணும் அப்படின்னா எனக்கு ஊதியம் சரியாக கிடைக்கணும்.
ம்.
நான் இருக்கேன், நீங்கள் இருக்கேன், அந்த பணியை போய் பார்க்க முடியும்னா பார்க்க முடியாது.
ஆமா. ஆ. ம். ஆமா. முடியாது, முடியாது, முடியாது.
கொஞ்சம் மூஞ்சி மாறும், முக சூழ்நிலை மாறும்.
ஆமா.
இப்போ அந்த பார்க்குறவங்களுக்கு நம்ம கண்ணியம் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்.
கண்ணியப்படுத்தணும்.
ஆனால் அந்த மரியாதை இதே வந்து என்ன உதயநிதி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தூய்மை பணியாளர்களோட உணவு உண்ணுங்க.
ம், ம். ம். ம்.
அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் இருந்தவங்க ஏன் இந்த நேரத்தில் இல்லை?
ம், ம், ம்.
நீங்கள் பேசாமல் எதுக்கு வந்து சேகர் பாபு பேச வைக்கிறீங்க?
ம், ம்.
காரணம் என்ன?
ம், ம்.
அப்போது நீங்கள் இதெல்லாம் வந்து மறைமுகமாக செய்யக்கூடிய பிஜேபி வேலையை தான் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம், ம், ம்.
ஆனால் உங்களை எந்த அளவுக்கு நம்பி ஓட்டு போட்ட மக்களை நீங்கள் எவ்வளோ கீழ்த்தரமாக நினச்சி ஏமாத்துறீங்களோ அவ்வளோ ஏமாத்துறாங்க.
ம். அங்க அப்படிங்கிறீங்க.
ஆனால் இப்போ என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, திரும்ப ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
என்ன சட்டம் அப்படின்னா, இத்தனை வருஷமா 4-5 ஏதோ 5 வருஷம் ஆச்சா, 5 வருஷம் முடிய போகுது.
ஆமா, முடிய போகுது. ம்.
கடைசி அந்த 4 வருஷம் தெரியாத ஊனமுற்ற இருக்காங்கல்ல, நேரடியாக அவங்களுக்கு வந்து நம்ம போயிட்டு அரிசிலாம் ஜாமான் கொடுக்கறதாக டேரெக்டாக எப்படி வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குற மாதிரி.
ம். வந்திருக்காங்க. குடுக்குற மாரி.
4 வருஷம் ஊனமானவங்களும் யாரும் இல்லையா?
இல்ல. அது எப்பா ம்.
இப்போதான் உங்களுக்கு மாற்றத்தை நான் கண்ணு திருறாங்களா? இது என்ன கொடுமை அப்படின்னா, இவர் இதே பணி நடந்து நைட்டுக்கு அடிச்சு கொடூரமாக தாக்கி கைது செய்யப்பட்ட நாள்ல இன்னைக்கு காலையில போயிட்டு கூலி படத்துக்கு டைரக்டா போயிட்டு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு.
ம். ம். ஆ.
சூப்பரா இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்திருக்காரு.
ஆ. ம். சரி.
பிரம்மாண்டமா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொன்னீங்களே, இப்போ வந்து தூய்மை பணியாளர் எங்களுக்கு உரிமையை கொடுங்க, எங்களுக்கு ஊதியத்தை கொடுங்க, நிரந்தரமான வேலையை கொடுங்கன்னு சொல்லி போராடுறாங்க.
ம். வேலைய உறுதி செய்யுங்கன்னு கேட்கறாங்க. ம்.
அவங்களுக்கு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா?
ம்.
இந்த படம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா? அப்போ உங்க மகன் கூத்தாடி, அதாவது உங்க மகன் படம் நடிக்கக்கூடிய சினிமாவில் நடிக்கக்கூடியனாலதான் இந்த படத்தை நீங்க வந்து ஆதரிக்கிறீங்களா?
ம். ம். ம், ம்.
மக்களுடைய நிலைமை என்ன?
இது
மக்களை எந்த அளவுக்கு ஏமாத்தணுமோ அந்த அளவுக்கு ஏமாத்தக்கூடிய திட்டத்தை எனக்கு வயிறு வலிக்குதுன்னா நான் மாத்திரை போடணும்.
ம். ம். ம்.
அப்ப அவன் என்ன சொல்றான்னா, உனக்கு வயிறு வலிச்சா நீ மாத்திரை போடு, நான் எதுக்கு போடணும் அப்படிங்கிறான்.
ம்.
ஆனா வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றான், உனக்கு வயிறு வலிச்சா நான் ஓடி வந்து உன்னை ட்ரீட் பண்ணுவேன் அப்படிங்கிறான்.
ம், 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 ம்.
இப்போ அப்படியே ஆப்போசிட். இது பெரியார் சமூக நீதியா?
ஏதோ
ஒண்ணு மட்டும்தானே. இவங்க எப்படின்னா ஒரு கட்டமைப்பு ஒன்று வச்சிருக்காங்க.
ஆ. ம்.
நேற்று ஸ்கூல்ல வந்து இங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு.
சரி.
ஏன்னா 1ல இருந்து ஒரு 5வது வரைக்கும் படிக்கக்கூடிய ஸ்கூல் பாத்ரூம் இருக்குல்ல, இந்த கழிப்பறையை சுத்தம் பண்ணக்கூடிய அந்த அங்க படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய தாய்மார் தான் பணம் கொடுத்து செலவு பண்ணி அதை கிளீன் பண்ணணுமா?
ம். ம்.
இங்க பஞ்சாயத்து போட்டு எந்த நிலைமையில இருக்கு?
அது.
சீமான் சொல்லிட்டு இருக்காரு, ஏன்னா நம்பிக்கை துரோகி, வாக்கு கொடுத்து மீறுவாங்க.
ஆ,
ஆனா வர்றாரோ இல்லையோ, ரெண்டாவது நம்ம அதுல களத்துல நிக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ப்ரெஷர்லையும் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த குரலோடைய உயர்த்தலையும் அவன் என்ன பண்ணணும், பதறணும்.
கடிக்கிட்டு இருக்கோம்.
அது அடிமட்ட மக்களா இருக்கக்கூடிய இவனுக்கு இவ்வளவு குரலா, இவனுக்கு இவ்வளவு தைரியமா, எங்க இருந்து வந்தது? அது எனக்கானவன் கிடையாது, ஆனா நான் உனக்கானவன்.
வணக்கம்.
எப்பயுமே ஓட்டு போட மாட்டேன், நீ போடாத, ஆனாலும் நான் உனக்கு போராடுவேன்.
ம். ம். போற.
இந்த சீமானே இந்த இடத்துல இல்லாட்டா கூட இந்த இது என்ன இயக்கம் நடங்கும், பயணிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம். கூட்டம். ம்.
தத்துவம் என்ன, அதை ஏத்துக்கிட்டு வரக்கூடிய இளைஞர் சமூகம் சிறு சிறு பிசுறு வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அது சொல்ல போனா டிவிக்கு முடிச்சு விட்ருவோம், லைட்டா பிசுறு தட்டி விட்டுருவோம்.
இப்ப போராட்டம் பண்ணாரு.
சாரி சொன்னீங்களா நீங்க?
ஆ?
அஜித் குமார் சொன்ன சாரியை வந்து 20 பேர் லாக்கப்ல செத்தாங்களே, எல்லாருக்கும் சாரி சொன்னீங்களா? ஏன்டா அடி முட்டா பையில சாரியா மக்கள் கேட்டாங்க உனக்கு.
ஆ, அப்படி.
இப்போ நான் இருக்கேன், நாளைக்கு உன் வீட்டில் ஒருத்தன் இறந்துட்டான், உன் வீட்டில் அடிபட்டு கொண்டுட்டாங்க, சாரி எதிர்பார்ப்பியா?
ம். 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 ம்.
அவனோட உயிர் போயிடுச்சே, என்ன பண்ண போற?
ம்.
சாரி சொன்னீங்களா? அவனுக்கு கொடுத்த ஊதியத்தை கொடுத்தீங்களான்னா என்ன வச்சிருக்க நீ?
ம். ம்.
என்ன பெரியார் பெரியார் பெரியார்னு சொல்ற, இதான் பெரியார் கொள்கை கோட்பாடா?
ம். அதானே.
தமிழை வந்து அவ்வளோ கொச்சப்படுத்தி பேசி நீ தமிழ் தேசியத்தை பாக்குறேன்னு சொல்ற, தமிழ் தேசியத்துக்கும் பெரியாருக்கு என்ன சம்பந்தம்?
ம். ம். <laughs> இது ஆ.
தமிழை வந்து அவ்வளோ கொச்சையா பேசினாரு. சாக்கடையும் வேணும் ஆறும் வேணா எப்படி சாக்கடை ஆறு ஒன்று எப்படி ஒன்றாகும்?
எப்படி அது? அது
சாக்கடையோட ஆறு சேர்ந்து ஆறும் வேணா போயிடும்.
ஆமா, ஆமா.
அப்ப சாக்கடை தனியா இருக்குன்னா ஆறு தனியா இருக்கு. அப்ப ஆறை வச்சு சாக்கடை சுத்தம் பண்ணலாம், சாக்கடை வச்சு ஆறை சுத்தம் பண்ண முடியாது.
ம். சுத்தமா இருக்குது.
ஆளை இருக்கு, சொம்பு தூக்கக்கூடிய ஆளை இருக்கு.
ம். ம்.
தமிழ் தேசியம் பேசின ஆள் எல்லாம் அண்ணன் சொன்ன மாதிரி கக்கூஸ் கழுவிட்டு இருக்கு.
ஆமா.
உண்மைதானே?
உண்ம.
போராளிய வந்து திரையில தேடாத, களத்துல தேடு.
ம்.
அப்ப உனக்காண்டி களத்துல எவன் போராடுறான்னா நீ அவனைத்தான் தேடணும், திரையில தேடக்கூடாது.
ஆமா, ஆமா. ம். கண்டிப்பா.
பட் இப்ப வித்துட்டாங்க, வாழ்வாதாரத்தையும் வித்துட்டாங்க.
ம். ம்.
இப்ப வந்து எல்லாத்தையுமே தனியார் கொடுத்துறாங்க. பஸ்ஸு தனியார்.
ம்.
முன்னாலாம் பஸ்ல வந்து தமிழ்நாடு அரசு பேருந்து கழகம்னு எங்கடா தமிழ்நாடு எங்கடா?
கேட்டாரு.
அப்ப தமிழ்நாடு முடிஞ்சா தூக்கிட்டீங்களா?
<laughs> அ, அ.
ஏதோ நான் தான் கலைஞர் தான் தமிழ்நாடுக்கு பேர் வச்சாருன்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டுனீங்க.
ம்.
இப்ப தமிழ்நாடு தூக்கிட்டீங்க, அது என்ன பேர் வைக்க போறீங்க?
ம். ஆனா
இஸ்லாமியருக்கு சாதகமா பேசிட்டாரு, ஓட்டுக்காண்டி பேசினாரு, இப்ப கேள்வி பதில் சொல்லுவாரு.
ம். ம். ம்.
அப்ப அந்த இடத்துல வேற தலைவர் நான் தான் சமரசம் செஞ்சிருப்பான், கண்டிப்பா நான் உங்களுக்கு பண்ணித்தரேன்.
ஆ.
ஆனா அவர் சமரசம் செய்யல.
ஆ.
அவருடைய கொள்கை கோட்பாடு நிலைப்பாடு அதுலயே தெரிஞ்சு போச்சு.
ஆ. கரெக்ட்டா இருக்கு, கரெக்ட்டா இருக்கு.
விளங்கிதான் ஆகணும், அதான நிலைப்பாடு.
ஆ. அவர்
சாதாரண ஒரு குடிமகனு கூட அது தெரியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இது தெரியாதா நமக்கு?
ம். ம்.
அப்ப இதெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் நீங்க வந்து பெரிய மணிமண்டபம் கட்டி இந்த மாதிரி இஸ்லாத்துக்கு எதிராக பண்ண போறீங்களா?
ம்.
அந்த முட்டாப்பையில அவர் செய்யக்கூடிய வரலாறுகளை வந்து புதுப்பிக்கிறோம்.
ம்.
இது கபரை போய் வழிபட போறீங்களா?
ம்.
என்னோட கேள்வி என்னன்னா, எல்லாமே காவல்துறை அனுமதியோட தான் நடக்குதா?
ம். இது
அப்ப காவல்துறையிட்ட எல்லா அதிகாரம் இருந்தா அப்ப எதுக்கு கலாச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே?
ஆ.
காவல்துறையை பாத்துக்கிறோம். அப்ப நீங்க எதுக்கு நீதி எதுக்கு இங்க?
ஆ.
நீதி எல்லாம் இந்த உங்க பெரியார் தத்துவம் எல்லாம் செத்து போச்சே.
ம். ம்.
இது வந்து எப்படின்னா, அவங்க எப்படின்னா மக்களை வந்து அப்படியே வந்து எப்படின்னா ஒரு களிமண் மாதிரி, ஒரு களிமண் இப்படி போட்டு டப்புன்னு போட்டால் போய் ஒட்டிக்கிட்டு நின்று டப்புன்னு கீழே விழுதோ அந்த அளவுக்கு மக்களை ஏமாற்றி வச்சிருக்காங்க.
ம். ஆ. மக்கள ம்.
ஆனால் வெளிப்படையாக 2026 எப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக மாறும்.
ம். ம்.
எந்த அளவுக்கு அப்படின்னா, இவர்கள் எப்படிப்பட்ட கொடூரமான ஆட்சியாளர் என்று சிறு சிறு காமிச்சிட்டாங்க.
ம். ம்.
அது எடுத்துக்காட்டு தூய்மை பணி போராட்டம்.
ம். ம்.
அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிறிய உரிமையை கூட உன்னால கொடுக்க முடியும்.
இல்ல.
அவங்க எல்லாம் பண்ணிட்டு இருந்ததுல நாளைக்கு வட இந்தியரை குட்டிக்கருவ, வட இந்தியருக்கு வாக்கு கொடுப்ப, வட இந்தியருக்கு இது பண்ணுவேன்.
ஆ. ம். ம். ம்.
அடுத்து உன்னுடைய ஆட்சி, நீ எடுக்கிறத முடிவு.
ம்.
அங்க என்ன வேலை செய்யணும், அவன் என்ன சாப்பிடணும்னு சொல்லி நீ முடிவு எடுப்ப. அப்ப இது வந்து சுதந்திர நாடு கிடையாது.
ம். ம்.
சுதந்திரம் என்ன கிடைக்கல, கிடைக்கிற வரைக்கும் போராடுவோம்.
சரி.
எவ்வளோ நாளைக்கு போராட முடியுமோ, ஓட்டுக்காகவோ அரசியலுக்காகவோ பணம் பலத்துக்காகவோ நான் வரல.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இப்பட்ட மக்கள்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு இந்த மக்களுடைய வேதனை தெரியும்.
ம். ம்.
இவர்களெல்லாம் நம்பி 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 ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ம்.
அதனால நம்மளே வந்து இதுல களத்துல இறங்குவோம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தேன்.
ம்.
இந்த இடத்துல ஃபுல்லா வந்துகிட்டு இருக்கேன். இப்போ நான் ஒரு 7 வருஷமா பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னும் பயணிப்பேன். நாம் தமிழர்.